வணக்கங்க. நீராவியில் வேக வைத்து எடுக்கின்ற ஒரு சிற்றுண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு 200 கிராம் கடலை மாவை ஒரு சின்ன பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். சிறிது சிறிதாக சேர்த்துட்டு வரணும். ஒரு சிறிய கரண்டியில் தூள் உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து இந்த கலவையை நல்லா கலக்கணும். 300 மில்லி லிட்டர் தண்ணியும் இந்த கலவையோடு சேர்த்து நல்லா கலக்கிட்டு, காய்ப்பழ உப்புன்னு மருந்து கடைகளில் கிடைக்கும் ENO, அது ஒரு தேக்கரண்டி சேர்த்துட்டு சிறிது தண்ணியும் சேர்த்து நல்லா கலக்கிட்டு ஒரு தட்டில் நெய் தடவிட்டு இந்த கலவையை அதன் மேல் ஊற்றணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த கலவையை அதில் வச்சு 15 நிமிடம் வேக வச்சதை தனியாக ஒரு தட்டில் மாற்றிட்டு தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய், கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து அதன் மேலே ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியில் சர்க்கரையும் கலந்துட்டு அதை மேலே ஊற்றிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.